அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நாடியார்களே, புதுச்சேரியில் உள்ள கண்ணதாசன் வீதி, அம்பேத்கர் வீதி, இந்த இரண்டு வீதிகளுக்கும் இடையில் கஞ்சா குடிக்கி பசங்க செஞ்ச இந்த நாசகார காரியம் இன்றைக்கு புதுச்சேரியவே கலக்கி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கடற்கரை ஓரங்களில் மக்கள் பதாகைகளை ஏந்தி போராட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். கடை அடைப்பை முழுவதுமே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன அந்த சம்பவம் என்று சொன்னால், சிசிடிவி ஃபுட்டேஜ் காவல்துறை கையிலெடுத்து வெளியிட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சாக்கு மூட்டையில் சடலமாக அழுகிய நிலையில், கைகளும் வாய்களும் கட்டப்பட்ட நிலையில் ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 9 வயது சிறுமி கண்டெடுக்கப்படுகிறாள். தன்னுடைய தகப்பனார் ஆட்டோ டிரைவர், அவர் என்ன செய்கிறார், காவல் நிலையத்திலே புகார் அளிக்கிறார். சாயங்காலம் 5 மணி போல இருக்கும் அந்த நேரத்திலே என்னுடைய குழந்தை தெருவிலே விளையாடி கொண்டிருந்தது, திடீரென்று காணவில்லை. உடனே என்ன செய்கிறாரு, 2 நாட்கள் ஆகிறது, 3 நாட்கள் ஆகிறது, அந்த குழந்தையை கண்டுபிடிக்கவே முடியலை. காவல்துறையில் கண்டுபிடித்தும் கண்டுபிடிக்க முடியலை. அப்போ காவல்துறை மிகவும் தாமதமாக இயங்குகிறது என்று சொல்லி மக்கள் எல்லாம் போராட்டத்தில் குதிக்கிறார்கள். பிறகுதான் தெரிகிறது, சாக்கடைக்குள்ளே அந்த குழந்தை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு காம கிழவனாலும் ஒரு 19 வயது சிறுவனாலும் ஒரு வீட்டுக்குள்ளே வைத்து காம கொடூர்களால் சூறையாடப்பட்டு வீசப்பட்டிருக்கிறார்கள் சாக்கடையிலே என்று. அப்போ இந்த சம்பவம் அங்கே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிறது. பரபரப்பை ஏற்படுத்தி புதுச்சேரி மாத்திரமல்ல, இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இடங்களிலும் இது ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. புதுச்சேரியில் நடந்த இந்த சம்பவம் புதிதா? நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த இந்தியாவிலே புதிதான ஒரு சம்பவமா? நீங்கள் யூடியூபிலே அடித்து பாருங்கள், எத்தனை கம்ப்ளைண்ட்டுகள் இந்த சிறுவர் சிறுமியர்களுக்கு எதிரான பாலியல் வன்பு உணர்வு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. இது புதிதல்ல. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னாக்க, அந்த கஞ்சா குடிக்கு பசங்க, அங்கே கஞ்சா அதிகமாக புழங்குகிறது, போதைப் பொருள்கள் அதிகமாக புழங்குகிறது. புதுச்சேரியிலே புழங்கக்கூடிய போதைப் பொருள்கள் என்பது கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. காவல்துறை கூட மாமூல் வாங்கி கொள்கிறார்கள், சில நேரங்களிலே கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். அப்படியே பிடித்தால் கூட அரசியல்வாதிகள் தலையிட்டு அதை வெளியாக்கி அவர்களை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்படியே பிடிச்சி உள்ளே போட்டாலும் வாய்தா, அவ்வளவுதான். அப்போ இந்த கஞ்சா குடிக்கி பசங்க செஞ்ச இந்த வேலை இன்றைக்கு ஒரு உயிரையே வாங்கிவிட்டது. ஏன்னா கஞ்சா அடித்தவன் அவனுக்கு என்ன ஏதுன்னே விளங்கலை. அப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்றைக்கு எல்லா இடங்கள்லையுமே நிகழுது. இதை தடுக்கிறதுக்கு முதல்ல என்ன வழி? கிழவன் 60 வயசு கிழவன், 19 வயசு சிறுவன், இந்த இருவரும் சேர்ந்து அவங்க பேட்டி எடுத்தால் அந்த கிழவன் சொல்கிறான். அந்த கிழவன்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் நடத்தும் போது அந்த கிழவன் கொடுக்கக்கூடிய வாக்குமூலம் என்ன அப்படின்னா, எனக்கு மனைவியும் கிடையாது, பிள்ளைகளும் கிடையாது, வெக்ஸாக இருக்கிறான். ஏண்டா மனைவி கிடையாது புள்ள கிடையாதுன்னா அந்த புள்ளைய பார்த்தா உனக்கு புள்ளையா தோணலையா? ஆனால் இவன் சரியில்லாத அளவு, இவங்க ரெண்டு பேரும் ஹோமோசெக்ஸு. அப்போ இப்படியான ஒரு வேலைகளை செய்திருக்கிறார்கள். இவன் அனுபவிச்சு முடிச்சவொடனே இந்த கிழவன் அனுபவித்திருக்கிறான். உடனே அங்கே அதாவது அந்த ரிப்போர்ட் ஒன்று சொல்கிறாங்க, என்னென்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ஒரு ரிப்போர்ட் இது. அதுக்கு பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு. இந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, உறுப்பு ரொம்ப சேதமடைந்திருக்கிறது. அந்த குழந்தைக்கு, பச்சிளம் குழந்தைக்கு அது என்னவென்றே தெரியாது, அது என்னன்னே தெரியாது, என்னன்னே தெரியாது. அந்த பச்சை புள்ளைய இந்த காம கொடூரர்கள், காம வெறியர்கள் இது போன்று சிதைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவங்களுக்கு என்ன செய்யணும்? அரசாங்கம் என்ன செய்யணும்? என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா அரசாங்கம்? இவங்க மீது போக்சோ வழக்கு பதிய வேண்டும். இவர்களை வந்து பிடிச்சி உள்ள போட்டுட்டாங்க. பிடிச்சி, ஏன்னா வீடு வீடாக தட்டி சோதனை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் புரட்சி எழுச்சி ஏற்பட்ட பிறகு சோதனை பண்ணியிருக்கிறாங்க மக்கள். அதாவது பொதுமக்கள் சொன்ன ரிப்போர்ட்டு தான் இப்போ முக்கியமானது. அப்போ சோதனை பண்ணி கஞ்சா குடிக்க பசங்க தான் இந்த வேலையை செய்கிறாங்கன்னா, சாராய கடைகள், புதுச்சேரியில் சாராய கடைகள், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளே போயிருக்கிறாங்க. மக்கள்லாம் விரட்டுறாங்க, நீ வெளியே போமா, ஏன்னா அவங்க தானே புதுச்சேரியில் முதல்வராக இருக்கிறாங்க, பொறுப்பாக இருக்கிறாங்க, இப்படியா பொறுப்பாக இருக்கிறது? அப்போ இந்த எல்லா இடங்களையும் பரவுது புதுச்சேரியில் அநியாயத்துக்கு சாராய கடைகள் அநியாயம், மது போதையில் திரிகிறவங்க அநியாயம், இது போன்று கஞ்சா குடிக்கைகள் அநியாயம், கஞ்சா புழங்குறது அநியாயம். அப்போ இப்படியான விஷயங்கள்லாம் அவங்க நடந்த உடனே வெறுக்கிறாங்க மக்கள், விரட்டுறாங்க. 20 லட்ச ரூபா கொடுத்துருக்குது அரசாங்கம் நிவாரணம் அந்த குழந்தைக்கு. 20 லட்ச ரூபா கொடுத்தா போதுமா? ஏன்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை என்னண்டா, அரபு நாட்டை போல இவனை தூக்குல போட்டு நடுத்தருவில் வச்சு அவங்கள எங்க கையில கொடுங்க, நாங்க என்ன சாவடிப்பாங்க, அவ்வளவுதான். அரசாங்கம் நீங்க உள்ள வச்சு ஜெயிலில் வச்சு சோறை போட்டு, ஏன்னா உங்களுக்கு மாமியார் வீடுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஏன் மாமியார் வீடுன்னு பேர் வைக்கிறாங்க? மாமியார் வீட்டில் தான் வந்து திங்க சாப்பிட தூங்க ஜாலியாக இருக்கலாம். அப்போ மாமியார் வீடுன்னு பேர் வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு காவல் நிலையங்கள் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால், அப்போ ஜெயிலுக்கு பேர் மாமியார் வீடு, போலீஸுக்கு பேர் மாமாங்கிறாங்க. ஏன் இப்படி வைக்கிறாங்க? காரணம் என்னன்னா, இந்த மாதிரி மாமூல் வாங்கி கொண்டு விடுறதுனால தான் மாமாங்கிறான். உள்ளே வச்சு சோறை போடுறது அல்லது ஜாமீனில் வெளியில் வர்றது, அது ஆயுள் தண்டனைங்கிற பேரில் இடையில கருணை மனுவை போட்டு இடையில வெளியே வந்துடுறது, இல்லை ஆயுள் தண்டனைங்கிற பேரில் வச்சு சோறை போட்டு நல்லா கொளுத்து வெளுத்து சந்தோஷமாக இருந்துட்டு அங்கேயே செத்து போயிடுறான். அப்போ வெளியில் அவன் என்ன உள்ள அவனுக்கு என்ன, உள்ளே போனால் உயிரோடு இருக்கலாம், சோறு வெளியில் போனால் இப்படி. அப்போ அவனுக்கு இந்த பயம் வராதுல. நடு ரோட்டில் நிப்பாட்டு வச்சு சுடணும். ஜெயலலிதா அம்மையார் என்ன சொன்னாங்க? ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது அந்த அவனுடைய இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகளை ஈடுபடனுடைய ஆணுறுப்பை வந்து சிதைக்கணும் அப்படின்னாங்களா இல்லையா? அப்போ அதுக்கு பல எதிர்ப்புகள் வந்த பிறகு என்னன்ட்டா கைவிட்டுட்டாங்க. அப்போ இஸ்லாம் இதற்கு என்ன சொல்கிறது? இதைத்தான் வந்து அரபு நாட்டு சட்டம்ங்கிறாங்க. அந்த மக்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அரபு நாட்டு சட்டத்தை கொண்டு வந்தா தான் இங்கே அமைதி நிகழும், நாங்கள் நிம்மதியாக இருப்போம். இது வந்து காட்டுமிராண்டி சட்டம், இது வந்து மக்களை ஒடுக்குகிறது, கருணை இல்லாமல் பார்க்கிறது என்று சொல்பவர்களுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் என்ன செய்வாங்க? இப்போ இந்த குழந்தை இறந்திருக்கிறதே, இதற்கு நீங்கள் 20 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்தா போதுமா?
போதா இதுக்கு இப்படிதான் இவங்களுக்கு 20 லட்ச ரூபாய் கொடுத்து நிவாரணம் கொடுத்துருது, அவனை ஜெயிலில் வச்சு சோற போட்டுருது, அல்லது அதாவது அதில் வந்து ஜாமீனில் வெளியே விட்டுருது. அப்போ இப்படி நிகழ்ந்தது என்று சொன்னால் என்ன ஆகும்? இதுக்குத்தான் இஸ்லாம் சொல்கிறது, அண்ணன் நப்சி மின் நப்சி, உயிருக்கு உயிர் என்ற இந்த சட்டத்தில் உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது. இப்ப வந்து சல்மான் வாரிசுல ஒரு சைத்தான் வந்திருக்கானே, இவனை விட்டுருங்க. அரபு நாட்டில் வந்த இப்ப உள்ள மன்னரை, மண்ணாங்கட்டி மன்னரை விட்டுருங்க. அரபு நாட்டில் அந்த சல்மான் இருந்தார்ல, தான் பேரனுக்கே, தன்னுடைய பேரனுக்கே மரண தண்டனை கொடுத்தாரு சல்மான். இதற்கு முன்னாடி உள்ள ஆட்சியாளர்கள் எல்லாம் நல்லா தான் இருந்தாங்க, பரவாயில்ல. நபிகள் நாயகம் சொன்ன அடிப்படையில் ஓரளவுக்கு ஆட்சி நடத்தினாங்க. இப்போ வந்திருக்க சைத்தான் இருக்கிறானே, இந்த சல்மானுடைய பேரன், இந்த சைத்தான்கிறவன், இவனுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே இல்லை. இவனுடைய சட்டத்தில் சாணியை முக்கி தான் அடிக்கணும். ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த உயிருக்கு உயிர் என்ற இந்த சட்டம் இருக்கிறது அல்லவா, இது ஏற்கனவே அந்த நாட்டின் நடைமுறையில் இருந்தது. குறைவாக, மிகவும் குறைவாக, தவறுகள் குறைவாக கம்மியாக நடக்கக்கூடிய ஒரே நாடு சவுதி அரேபியா தான். ஏன்னா இந்த பெண்ணுக்கு, இந்த சிறுமி ஒரு பெண் தானே, இதற்கு நடந்த இந்த கொடுமைக்கு என்ன காரணம்? நீங்கள் ஜெயிலில் வச்சு ஏற்கனவே ஒருத்தனுக்கு சோற போட்டதான் காரணம், நீங்கள் வந்து அவனை வந்து வெளியில் விட்டது தான் காரணம், அவனுக்கு கருணை மனு அளித்தது தான் காரணம், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து போராடி இது காட்டுமிராண்டித்தனம்னு சொன்னது தான் காரணம். அவனுக்கு நடு ரோட்டில் வச்சு சுடணும், நடு ரோட்டில் வச்சு அவனை தூக்குல போடணும், அவனுடைய உயிரை எடுக்கணும். பயப்படணும் அவன், அம்மாடி நம்முடைய உயிரை எடுத்துருவாங்க, அரசாங்கம் நம்முடைய உயிரை எடுத்துரும், நம்ம இந்த குழந்தையினுடைய இந்த சிறுமியினுடைய உயிரை நாம் எடுத்தால் நம்முடைய உயிரை அரசு எடுக்கும் என்ற ஒரு அச்சம் அவனுடைய உள்ளத்தில் அப்படியே நடுங்க வச்சு நரம்பு தளர்ச்சியை உண்டு பண்ணணும். அப்பத்தான் திருந்துவானே தவிர, நீங்க 20 லட்ச ரூபாய் இவ்வளவு கொடுக்கறதுனால இவங்க அமைதியாயிருவாங்க, முடிஞ்சு போச்சு. மீறி என்ன செய்ய முடியும் அந்த மக்கள்? ஒன்றும் செய்ய முடியாது. அவனுக்கு ஜெயிலில் சோறு முடிஞ்சு போச்சு. இப்படி நீங்கள் ஆஃப் பண்ணி அமர்த்திட்டீங்கன்னா, ஏன்னா கஞ்சாவை ஒழிக்கணும். அதற்கும் இஸ்லாம் சொல்கிறது அழகிய ஒரு திருவு. ஏற்கனவே இந்த விஷயம் கஞ்சா விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறோம், சாதிக்கு விஷயத்தில். என்ன அப்போ உடலுக்கு தீமை தரக்கூடிய, மனித குலத்திற்கு தீமை தரக்கூடிய எல்லாமே ஹராம் தான். அது குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக போதையை தந்தாலும் சரி, ஹராம் தான், தடுக்கப்பட்டது. தவறு செய்பவர்களுக்கு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது அப்படித்தான் இருக்கும். இல்லை என்று சொன்னால் இது திருந்தாது. இதற்கு சரியான தீர்வு இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த உயிருக்கு உயிர் என்ற அந்த சட்டத்தில் அண்ணன் நப்சி மின் நப்சி, உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது, மக்களுடைய உயிருக்கு. அதான் உங்களுடைய உயிருக்குன்னா மக்களுடைய உயிருக்கு. இப்போ பொதுமக்கள் உயிரோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்னாக்கா கடுமையான சட்டங்களை இந்த நாடு இயற்ற வேண்டும். அப்பொழுதுதான் சுபிட்சம் அடையும், விடுதலை அடையும், இது போன்ற உயிர்கள் அரசால் பாதுகாக்கப்படும் என்ற நிம்மதியோடு மக்கள் வாழ்வார்கள். இல்லை என்றால் காலத்துக்கும் இது போன்று பயந்து வாழ்வார்கள், தவறுகள் நீடித்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இதிலிருந்து நாம் செய்ய வேண்டிய செய்தி. வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.